ஓசூரில் வீட்டிற்கு மின் இணைப்பு வழங்க ரூபாய் முப்பத்தைந்தாயிரம் லஞ்சம் வாங்கிய உதவி பொறியாளர் உட்பட இருவர் கைது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பிருந்தாவன் நகரை சேர்ந்த ராஜேந்திரன் நாற்பத்தி நான்கு வயதான இவர் அப்பகுதியில் புதியதாக வீடு கட்டி வருகிறார். இவர் வீட்டிற்கு மின் இணைப்பு வழங்குவதற்காக முதல் சிப்காட் பகுதியில் உள்ள உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தில் விண்ணப்பித்திருந்தார். புதிய மின் இணைப்பு வழங்க ராஜேந்திரனிடம் உதவி மின் பொறியாளர் சிவகுரு மற்றும் வணிக ஆய்வாளர் பிரபாகரன் ஆகியோர் ரூபாய் முப்பத்தைந்தாயிரம் லஞ்சம் கேட்டுள்ளனர். முதலில் ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கிய நிலையில் மீதமுள்ள லஞ்ச பணத்தை வழங்க விரும்பாத ராஜேந்திரன் லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு புகார் அளித்தார். இதனையடுத்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் ஆலோசனைப்படி ரசாயனம் தடவிய ரூபாய் முப்பதாயிரத்தை ராஜேந்திரன் உதவி பொறியாளர் சிவகுருவிடம் கொடுக்கும் பொழுது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி நாகராஜ், இன்ஸ்பெக்டர் பிரபு தலைமையிலான போலீசார் சிவகுரு, பிரபாகரன் ஆகிய இருவரையும் கையும் காலுமாக பிடித்து விசாரணை செய்து பின்னர் கைது செய்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.